Tamil சினிமாவில் வெளியாக உள்ள படங்களில் ரசிகர்கள் மத்தியில் பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ள முதல் 4 படங்கள் குறித்து பார்க்கலாம். RAAYAN Dhanush இன் 50வது படம் என்ற அடையாளத்துடன் தயாராகி உள்ள இந்த படத்தை Dhanush ஏ இயக்கி நடிச்சிருக்காங்க. படத்தை சன் பிக்சர் நிறுவனம் தயாரித்துள்ளது. A.R. Rahman தான் இந்த படத்துக்கு இசையமைத்துள்ளார். இந்த படத்தில் வரலட்சுமி சரத்குமார், எஸ்.ஏ. Suriya, காளிதாஸ் ஜெயராம் உள்ளிட்ட பலர் நடிச்சிருக்காங்க. சமீபத்தில் வெளியான இந்த படத்தின் ட்ரெய்லர் நல்ல வரவேற்பை பெற்றிருந்தது. RAAYAN படத்தை பொறுத்த வரைக்கும் ஜூலை 26ஆம் தேதி திரையரங்கில் வெளியாகும்னு அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிருக்காங்க. அடுத்ததாக Thangalaan. தமிழ் சினிமாவில் வித்தியாசமான நடிப்பின் மூலம் உச்சம் தொட்ட நடிகரான விக்ரம் நடிப்பில் Pa Ranjith இயக்கியுள்ள படம் தான் Thangalaan. கோலார் தங்க சுரங்கத்தில் நடந்த உண்மை சம்பவத்தை அடிப்படையாக வைத்து திரைக்கதை அமைக்கப்பட்டுள்ள இந்த படத்தில் பசுபதி, மாளவிகா மோகன் உள்ளிட்ட பலர் நடிச்சிட்டு இருக்காங்க. இந்த படத்தின் ட்ரெய்லரை பொறுத்த வரைக்கும் ரசிகருடைய செம்ம ஹிட் அடிச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் பாடலும் வெளியாகி செம்ம வரவேற்பு பெற்றுச்சு. இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் ஆகஸ்ட் 15ஆம் தேதி வரோம் அப்படின்னு அதிகாரப்பூர்வமாக படக்குழு அறிவிச்சிருக்கு. அதை தொடர்ந்து கோட். Venkat Prabhu இயக்கத்தில் விஜய் நடித்துள்ள படம் தான் கோட். நடிப்பை விட்டுட்டு அரசியலுக்கு போகிறோம் அப்படின்னு சொன்னதுனால இந்த படத்துக்கு ரசிகர்கள் மத்தியில் பெரிய எதிர்பார்ப்பு எழுந்துள்ளது. விஜயுடன் இணைந்து பிரசாத், பிரபுதேவா உள்ளிட்ட பல அந்த படத்தில் நடிச்சிட்டு இருக்காங்க. இந்த படத்துக்கு Yuvan Shankar Raja தான் இசையமைத்திருக்கிறாரு. வரும் செப்டம்பர் 5ஆம் தேதி வெளியாகும் என்று அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிருக்காங்க. அதை தொடர்ந்து Kanguva. Suriya நடிப்பில் பிரம்மாண்ட பொருள் செலவில் தயாரியுள்ள முதல் படம் Kanguva தான். பாலிவுட் நடிகர் Bobby Deol தான் இந்த படத்துக்கு வில்லனாக தமிழில் அறிமுகமாகிறார். இந்த படத்தில் திசா பதானி, யோகி பாபு உள்ளிட்ட பலர் நடிச்சிட்டு இருக்காங்க. Suriya நடிப்பில் அதிக பட்ஜெட்டில் தயாரியுள்ள இந்த படம் 10க்கும் மேற்பட்ட மொழிகளில் அக்டோபர் 10ஆம் தேதி வெளியாக உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. சமூக வலைத்தளங்களில் இந்த 4 படங்கள் குறித்து தான் அதிகமான தகவல்கள் பரிமாறிக்கொண்டே இருக்கிறாங்க. ரசிகர்களிடையே அதிக எதிர்பார்ப்பு உள்ள படங்கள் 4 தான் நாம் இங்கே பட்டியலிட்டிருக்கோம்.